Hi, hello, welcome. இன்றைக்கி வந்து நம்ம Movies and Aspects வந்து பன் பட்டர் ஜாம் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மூவி வந்து விஜய் டிவி ராஜு நடிச்ச ரிலீஸ் ஆகிருக்கு, அவர் லீலா நடிச்ச ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படம் வந்து ஒரு ராம்காம், இந்த ஏஜ் இந்த ஜென்ரேஷன் ஆளுங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஜென்செட் கிட்ஸ்க்கு பிடிச்ச மாதிரியான ஒரு ராம்காமாக எடுத்திருக்காங்க. படத்தோட ஸ்டோரியை பற்றி சொல்லணும்னா வந்து லவ் மேரேஜ் பண்ணாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாலும் சரி, பிரச்சனை வந்து டைவர்ஸ் ஆகுது, அந்த மாதிரிலாம் ஆகுதுன்ட்டு ஹீரோவோட அம்மாவும் ஹீரோயினோட அம்மாவும் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஏன் நம்ம பசங்களுக்கு ஒரு அரேஞ்சு லவ் மேரேஜ் மாதிரி பண்ணி வைக்கக்கூடாது அப்படின்ட்டு, கிட்டத்தட்ட அப்படி சொல்லக்கூடாது, ஆனால் அப்படி தான் பண்ணுறாங்க. மாமா வேலை மாதிரி அவங்க பொண்ணையும் பையனையும் வந்து பக்கத்து பக்கத்து வீட்டில் தங்க வச்சு அவங்க ரெண்டு பேருக்குள்ளே லவ் வருதான்ட்டு லவ் வர வைக்கிறதுக்கு ஐடியா பண்ணுறாங்க. பட் ஆனால் வந்து ராஜு வந்து வேறு ஒருத்தவங்கள லவ் பண்ணுறாங்க, ஹீரோயின் அதே மாதிரி வேறு ஒருத்தவங்கள லவ் பண்ணுறாங்க. அவங்க லவ் என்ன ஆச்சு, அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்களா இல்லையா, அவங்க அப்பா அவங்க அம்மா ஆசைப்பட்ட மாதிரி இவங்க மேரேஜ் லவ் அரேஞ்ச் மேரேஜ் ஆச்சா அப்படின்றது தான் இந்த படத்தோட ஸ்டோரி. ஸ்டோரியை வந்து 7 மார்க்ஸ் தரலாம். நெக்ஸ்ட் ஸ்க்ரீன் பிளே வந்து படம் ஸ்டார்டிங்கில் ஒரு 10 மினிட்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது. அண்ட் அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் காமெடிலாம் நல்லா கிளிக் ஆச்சு. ராஜுவோட கேரக்டரும் வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா பண்ணார் அவரும். அப்புறம் செகண்ட் ஹாஃபில் வந்து சில இடத்துல கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்தாலும் பெருசாக எங்கேயும் போர் அடிக்கல. ஸோ ஸ்க்ரீன் பிளேக்கு வந்து 7 தரலாம். நெக்ஸ்ட்டு வந்து டைரக்ஷன் வந்து டீசெண்டான ஒர்க் பண்ணியிருக்கார் ராம்காமுக்கு. பட் வந்து இந்த படத்துக்கு பன் பட்டர் ஜாம்னு ஏன் பேர் வச்சாங்கன்னு தெரில. ஒரு நல்ல ரொமான்டிக் டைட்டிலே வச்சிருக்கலாம். பன் பட்டர் ஜாம்னு பேர் வச்சுட்டதுனால வேறு வழியே இல்லாமல் பன் பட்டர் ஜாமுக்கும் படத்துக்கும் கனெக்ட் பண்ணுற மாதிரி தேவையில்லாமல் ஒரு 2 சீன் வச்சு எதனால் வந்து இந்த பன் பட்டர் ஜாமுன்றதை இந்த படத்துக்கு வச்சாங்கன்ற மாதிரி அந்த சீனே தேவைப்படாது. பட் இந்த டைட்டில் வச்சுட்டதுனால அந்த சீன் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இடத்துல அவர் கொஞ்சம் சரி பண்ணிருக்கலாம். டைரக்ஷனுக்கு 6 மார்க்ஸ் தரலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஆக்டிங்காக பார்த்தீங்கன்னா, லீட் ஆக்டிங்காக பார்த்தீங்கன்னா ராஜு பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸ் அந்த 12th standard ஸ்டூடெண்ட்டாகவும் காலேஜோட ஃபஸ்ட் இயர் போகிற ஸ்டூடெண்ட்டாகவும் அவரை நம்ம ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகுது. ஏன்னா வந்து அவர் ஒரு 34 35ன்னு நினைக்கிறேன் அவர் ஏஜ். எடுத்தோம்னா நம்மளால் அவரை வந்து ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாகவும் ஒரு காலேஜ் ஃபஸ்ட் இயர் போகிற ஸ்டூடெண்ட்டாகவும் பார்க்க முடியல. பட் போக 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 அவர் வந்து அவரோட ஆக்டிங் வந்து நமக்கு அது ஒரு செட் ஆகிடுது. ஓகே, ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் அந்த மாதிரி அந்த 12th படிக்கிறப்ப எபிசோடில் வர அந்த ஆக்டிங்கில் வந்து ஒருவேளை இவர் பிக் பாஸ் இந்த டிவி ஷோஸ் தான் செட் ஆவாரோ, ஃபிலிம்ஸ்க்கு செட் ஆக மாட்டாரோன்னு ஒரு எண்ணம் லைட்டாக வந்துச்சு. பட் போக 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 அந்த எண்ணத்தை வந்து ராஜு நல்லாவே உடச்சிடுறாரு. எமோஷ்னல் சீன்ஸ் நல்லா பண்ணியிருக்காரு, ரொமான்டிக் சீன்ஸ் நல்லா பண்ணி, அண்ட் காமெடியில் வந்து அவரோட டைமிங் நல்லா இருக்குது. பிக் பாஸில் குக் வித் கோமாளிலாம் அவரோட டைமிங் வந்து அந்த நல்லாவே இருக்கும், அந்த காமெடி டைமிங். அதே மாதிரி இதுலேயும் நல்லாயிருக்கும். ஸோ ஆக்டிங்காக வந்து 7 தரலாம் எல்லாருக்கும்.
நெக்ஸ்ட்டு வந்து மியூசிக். மியூசிக் வந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ். மற்ற டிபார்ட்மெண்ட்டில் எப்படி இருக்கோ, பட் வந்து மியூசிக் வந்து நல்லா இருக்குது. பேக்ரவுண்ட் மியூசிக் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அண்ட் சாங்ஸுமே வந்து நல்லா இருக்குது. ஒரு வாட்டி சாங்ஸ் கேட்டோம்னா நம்ம மனசில் அந்த சாங் பதிகிற அளவு இருக்குது. மியூசிக் 8 தரலாம். நெக்ஸ்ட் வந்து சப்போர்ட்டிங் ஆக்டர். சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் வந்து சரண்யா பொன்வண்ணன், தேவதர்ஷினி அவங்களாம் வந்து டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. சார்லி வந்து சப்டலாக பண்ணியிருக்காரு, நல்லா இருந்துச்சு. அண்ட் ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸாக, அவரோட லவ்வர்ஸாக, எக்ஸ் லவ்வர்ஸாக வரவங்கலாம் வந்து நிறைய பேர் நியூ ஃபேஸ் மாதிரி தான் இருக்குது. அவங்களாம் வந்து ஓரளவு நல்லா பண்ணியிருக்காங்க. சில இடத்துல வந்து கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் மாதிரி தெரியுது. ஸோ ஆக்டிங், சப்போர்ட்டிங் ஆக்டிங்க்கு வந்து 7 தரலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து எடிட்டிங். எடிட்டிங் வந்து சில இடத்துல வந்து ஸ்லோவாக போகிற ஃபீல் வேறு. செகண்ட் ஹாஃபில் சொன்னால அந்த இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி தான் இன்னும் நல்லா இருந்திருக்கும். எடிட்டிங்க்கு 7 தரலாம். அண்ட் சினிமோட்டோகிராஃபிக்கும் 7 தரலாம். Next other departments, makeup and outdoor unit எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சு. ஆர்ட் ஒர்க்லாம் கூட நல்லா இருந்துச்சு. அதுக்கும் 7 தரலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து ப்ரொடக்ஷன். ப்ரொடக்ஷனாக வந்து இந்த படத்துக்கு பெருசாக செலவு தேவைப்படல. College, class room, coffee shop, அப்புறம் அவங்களோட வீடு, அந்த மாதிரி தான் டீசெண்டான ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்டு இன்னுமே கொஞ்சம் ப்ரொமோஷன்ஸ் பண்ணியிருக்கலாம்னு நினைக்கிறேன். ப்ரொமோஷன்ஸ் பெருசாக இருந்த மாதிரி தெரில இந்த படத்துக்கு. ப்ரொடக்ஷனுக்கு 7. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து ஒரு 70 மார்க்ஸ் தரலாம். ரொம்ப சூப்பரான படம், தாராளமாக போய் பாருங்கள் அப்படின்லாம் சொல்ல வரல. இந்த ஜென்ரேஷன் ஆளுங்களுக்கு, அந்த ஜென்செட் கிட்ஸ்க்கு ஒரு டீசெண்டான ராம்காமாக இருக்கும். தாராளமாக இந்த பன் பட்டர் ஜாமை போய் பார்க்கலாம் அவங்க. பட் மற்றவங்க வந்து இந்த சுகர் பேஷண்ட்ஸ் எப்படி அவாய்ட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பன் பட்டர் ஜாம் வந்து மற்றவங்களுக்கு செட் ஆகுமான்றது டவுட்டு தான். அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.